Mithra Rangoli கனவுகள் அத்தியாயம் இருபது. அடிபட்ட மனதை வெளிக்காட்டிக் கொள்ளாது ஆதி வீட்டிற்குள் நுழைந்தான். படபடப்போடு காத்திருந்த உமையாள் இவன் வருவதைக் கண்டதும் சடாரென சுஜி கொடுத்த பரிசை எடுத்து மறைத்து வைத்தாள். உமையாளுக்கு கொஞ்சம் பயம். ஹரணியின் பரிசுக்கே ஆதி இவ்வளோ ஆர்ப்பாட்டம் செய்திருக்க சுஜியின் பரிசை பார்த்தால் இதற்கென்ன சொல்வானோ என்று. ஆதி இதை எவ்வாறு எடுத்துக்கொள்வான் என உமையாளால் சுத்தமாக கணிக்க முடியவில்லை. ஆதி நெருங்கி வந்ததுமே உமையாள் விலகி அறை நோக்கி சென்று விட்டாள். இவன் அழைத்த போதும் அவள் கண்டு கொள்ளவே இல்லை. இவளுக்கு என்னாச்சு? யோசனையுடனே பின்னே வந்தான். ஒருவேளை அவள் வார்த்தையும் மீறி உதறி சென்றதால் கோபமோ? யோசனையுடனே அறைக்கு வந்தவன் உடை மாற்றிவிட்டு மகளை எட்டி பார்த்தான். விழாவின் போது அதிக ஆட்கள் தூக்கி தூக்கி வைத்திருந்த அலுப்பு புதிதாக பார்த்த அனைத்தையும் கண்டு குஷியில் கழித்த மகளுமே இப்போது ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். சத்தமின்றி மெத்தையில் உமையாளின் அருகே படுத்தவன் என்றுமில்லாத திருநாளாக நெருங்கி படுத்தான். அவள் இடையிலும் கரம் போட்டு அழுத்தி பிடிக்க பதறிப்போய் திடும்பு படுத்தவள், என்ன செய்றீங்க நீங்க என்றால் அதட்ட நினைத்த குரல்தான் தடுமாறி குலைந்து வந்தது. இல்ல, போகும்போது தள்ளி விட்டுட்டு போயிட்டேன்ல, அதான் கீழே விழுந்துட்டியோ, இடுப்பு எதுவும் பிடிச்சிருக்கோன்னு செக் பண்றேன். குறும்போடு கண் சிமிட்டியவன் மென்குரலில் கிசு கிசுத்தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விட்டுங்க. வலுக்கட்டாயமாக கணவனின் கரங்களை விலக்கி விட்டவள் கோபமுடன் திரும்பி படுத்து கொண்டாள். இவள் கோபம் கொண்டால் சமரசம் செய்வது அத்தனை எளிதில்லையே. அனுபவப்பட்ட உள்ளம் அலறியது. ஹே உமையா, கோபமா? மீண்டும் மெல்லிய குரலில் அழுத்தமாக அழைக்க, ஆமா, ஆனா உங்க சமாதானம் எதுவும் எனக்கு தேவையில்லை என வெட்டிவிடும் குரல் மட்டும் அவளிடமிருந்து வந்தது. பற்களை கடித்தபடி அழுத்தமாக பலமுடன் அவளை பற்றி தன்னை நோக்கி திருப்பியவன் அவள் கை இரண்டையும் ஒன்று சேர்த்து வயிற்றோடு வைத்து அழுத்தி பிடித்து கொண்டு அவள் கால் மீது தன் ஒற்றை கால் போட்டு சிறை செய்தான். இதை சிறிதும் எதிர்பாராத உமையாளுக்கு ஒரு நொடி இதயமே படபடக்க, என்ன செய்றீங்க, விடுங்க, விடுபட முயன்று திமிரினாள். ரிலாக்ஸ், நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் வாக்கு கொடுத்தவன் அமைதிப்படுத்த முயற்சிக்க, அப்படியே செஞ்சிட்டாலும் மனதில் நினைத்தவள் இலக்காரமாக உதடு சுளித்தாள். ஆதிக்கு உமையாள் தன் மனைவி என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் இவளை ஏற்பதில் தான் தயக்கமே. இவள் அன்று கேட்ட ஒரே கேள்வியிலிருந்து இவள் மீதான காதலை தன்னுள்ளே மூழ்கி அடித்து கொண்டிருக்கிறான். ஆதியின் அணைப்பு அழுத்தமாக கடுகடுப்பில் முகம் பார்த்து முறைக்கத்தான் முடிந்தது உமையாளால்.
நான் செஞ்சதெல்லாம் தப்புதான், சாரிடி, என்னை மன்னிச்சிடேன் ப்ளீஸ். இறங்கிய குரலில் வேண்டியவன் கெஞ்சினான். உண்மையில் உமையாளின் கோபம் எதற்கென்றே ஆதிக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் தாழ்ந்து போனவன் அவளை சரமென அவளில் வீழ்ந்தான். சாரியா? எதுக்கு? உமையாள் கண்களை சுருக்கி கேட்க திரு திருவென முழித்த ஆதிக்கு பதிலே தெரியவில்லை. நீயே சொல்ல. உமையாளின் தாடையை பற்றி கெஞ்சினான். மூக்கு விடைக்க பார்த்தவள், இந்த மிட் நைட்ல போய் பிரச்சனை செய்யணுமா? கொஞ்சம் பத்மா சித்திக்காவது பொறுத்து போயிருக்க கூடாதா? நமக்குன்னு கொடுத்த பரிசை திருப்ப கொடுக்கறது மரியாதையா இருக்குமா என்றாள் இவன் தவறுகளை சுட்டி காட்டி. ஹரிணி அவள் லிமிட்டை மீறி போய்கிட்டு இருக்கா. நானும் எவ்வளவு நாள் தான் அமைதியா பொறுத்து போறது? இவ்வளோ நாள் பொறுத்து போனதே பத்மா அத்தைக்காக தான். தன்னிலை விளக்கம் கூறினான். உமையாள் மௌனமாக நோக்க, அப்புறம் நான் ஒன்றும் பரிசை திருப்பி கொடுக்கல, அத்தை தான் கேட்டு வாங்கிக்கிட்டாங்க என்க. நல்லா தானே இருந்தது, ஏன் கொடுத்தீங்க என்றாள் முகம் சுருக்கியபடி. என்ன? அதிர்ந்து போய் பார்த்தான். இல்ல ஹரணி செஞ்சது உன்னை காயப்படுத்த இருக்கும்ல? இறங்கிய குரலில் நம்ப முடியாத வினவ, நான் எப்ப அப்படி சொன்னேன்? வெடுக்கென கேட்டாள் மனைவி. நந்தினி போட்டோ இருக்கிறது நந்தினியே இங்க இருக்கிற மாதிரி இருக்குன்னு ஒரு தடவை சொன்னியே. குழப்பான ஆன மனநிலையில் புரியாது வினவினான். அது உங்க கூட நந்தினி இருக்கும் போது. உரைக்கும் குரலே இவனை உரிமை கொண்டாடியது. அப்போ இந்த போட்டோ? ஆதி இன்னும் விளங்காத கேட்க, இதுல என்ன இருக்கு? நிலா அவ அம்மா கூட இருக்கா, நந்தினி இல்லாம நிலா இல்லையே எளிதாக உரைத்தாள் உமையாள். நிலா நிஜம், நந்தினி நிழல் என தெளிவான மனநிலையில் இருந்தாள் உமையாள். அதுவும் போக நிலாவிற்கு நான் தானே அன்னை, அவளை பங்கிட வாய்ப்பில்லையே என்ற நம்பிக்கையிலும் இருந்தாள். என்ன எனக்கு புரியல? ஆதி அப்போதும் புருவ புரியாது வினவ, ஆ யோசிங்க. இதழ்களை சுளித்தவள் வெகு நேரமாக ஆதியின் அணைப்பில் இருப்பதை உணர்ந்து திமிரினாள். சிந்தனையில் இருப்பவனை தொந்தரவு செய்ய கட்டுப்பானவன் என்னடி என்றான் பற்களை கடித்தபடி. காலை எடுங்க, நான் தூங்கணும் அதட்டினாள். தூங்கு, நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன்? நிலா கட்டிக்கிட்டா மட்டும் அமைதியா இருக்கதானே? செல்ல கோபத்துடன் காலை மட்டும் விலக்கி கொண்டவன் அனைத்திற்கும் கரத்தை விலக்கவில்லை. அதற்கு மேல் இவனிடம் போராட முடியாது என உணர்ந்து கண்களை இறுக மூடிக்கொண்டாள் பெண். ரெண்டு புகைக்குடங்களில் இருப்பதும் நந்தினிதானே. நிலாவோடு இருந்த போது ஏற்றுக்கொள்ள முடிந்தவளால் தன்னோடு இருக்கும் போது மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையாம். ஏன் அப்படி? யோசித்துக் கொண்டே இருந்தவன் அலசி ஆராய்ந்து விடையறியும் முன் அசதியில் உறங்கி போனான். சில நிமிடங்கள் கழிய ஆதி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க விழி மலர்ந்தாள் உமையாள். எதுவும் செய்ய மாட்டானோ, அப்புறம் எதுக்கு இது? முணுங்கியபடியே தன்னை தழுவி இருக்கும் ஆதியின் கரத்தை மெல்ல விலக்கி விட்டாள். சௌகரியமாக ஒரு கழித்து திரும்பி படுத்தவள் அருகாமையில் ஆதியின் முகம் கண்டாள்.
இமை சிமிட்டாது ரசித்தவளின் இதயத்திலோ இன்பச்சாரல். எப்போதும் இருவருக்கும் இடையில் தலையணைகளை வைத்து அதற்கு இடையில்தான் நிலாசினி. ஆனால் இப்போதெல்லாம் அடிக்கடி நிலாசினியை தொட்டிலில் விட்டு தன்னோடு படுக்கிறானே, ஏன் இந்த மாற்றம்? இவன் விருப்பம் போல் தொட்டு தொட்டு பேசுகிறான், தூக்கி சுற்றுகிறான், கரம் பிடித்து இழுக்கிறான், இதழ் பதிக்கிறான், குழந்தையோடு கொஞ்சுகிறான். மகளிடம் விளையாடுவதைப் போல் அல்லவா என்னிடமும் விளையாண்டு கொண்டிருக்கிறான். நான் மனைவி அல்லவா? நான் ஒன்றும் சிறு பெண் இல்லையடா. என் உணர்வுகளை உரசி பார்த்து விடுபவன் என் மனம் எப்போது அறிய? மெல்லிய ஏக்கம் எழுந்தது. குழந்தைக்காக என திருமணம் செய்தவளுக்கு இப்போது ஆதியால் என்னென்னவோ ரகசியமான ஆசைகள் அரும்பியது. ஆதியின் அதிரடியில் என்னடா செய்கிற என்ன ஊமை மனம் அவஸ்தையில் அலறியது. அதிகாலையிலெல்லாம் கணவன் அஜயோடு சென்னை கிளம்பியிருந்தாள் ஹரிணி. அதுவும் அவள் சொந்தம் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் சென்றிருந்தாள். அன்று விடுமுறை நாள். ஹரிணி சென்ற பின் காலை உணவிற்கு அனைவரும் பத்மாவில் வீட்டில் கூடியிருந்த நேரம் விஷயம் அறிந்தனர். புவனாவிற்கு பெரிதும் வருத்தம். மகனை எதுவும் சொல்லவும் முடியாத நிலையில் இருந்தார். அனைவரும் இருப்பதால் பத்மா ஒருவராலும் சமாளிக்க முடியாது என நினைத்து தானாகவே உதவிக்கு வந்திருந்தாள் உமையாள். காலை உணவிற்கு பின்பு ஆதி வெளிவேலையாக சென்றிருக்க ரங்கராஜனும் அருகே கடைவீதி வரையிலும் சென்றிருந்தனர். ஆதியின் அதிக பிரசங்கித்தனத்திற்கு உமையாள் வருத்தம் தெரிவிக்க, அவன் மீது தவறில்லை, அனைத்தும் தவறு தன் மகள் மீது மட்டும்தான் என பத்மாவும் வருத்தம் தெரிவித்தார். இவ்வாறு தொடங்கிய உரையாடல் மதியம் என்னென்ன சமைப்பது, என்னென்ன வாங்கி வரச் சொல்வது என இருவருக்கும் இடையே ஓடிக்கொண்டிருந்தது. அதே வேளை இங்கே வெளியில் ஹரிணி என்ன தப்பு செஞ்சா? ஆதிக்கு பிடிக்குமேனு அந்த கிஃப்டை ரெடி பண்ணிட்டா. என் மகன் இவ்வளோ மாறி போவான்னு பாவம் அவளுக்கு என்ன தெரியும்? தம்பி மகளுக்கு முட்டு கொடுத்த புவனா நியாயம் பேசி கொண்டிருந்தார். ஆமா, நம்ம ஆதிதான் பழைய மாதிரி இல்லையே. பெரியவர் திவாகரும் குறைபட, இதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், சொந்தத்துல பொண்ணு வேண்டாம் வெளியே பாருங்கன்னு. ரங்கராஜன் மாமா தான் கேட்கலையே. ஏதாவது கஷ்டப்படுற வீட்டு பொண்ணா பார்த்திருந்தா நம்ம கை கடக்கமா இருந்திருப்பாளோ நம்ம பத்மாத்தைய மாதிரி. அகிலாவும் வார்த்தையை விட்டு விட்டார். இவர்களின் சுதந்திரமான கண்ணீர் குரல் சமையலறை வரைக்கும் கேட்டிருந்தது. இத்தனை வருடங்களுக்கு பிறகும் இவர்களுக்கு இவ்வளவு செய்த பிறகும் தன்னை பற்றி இளக்கார பார்வை கொஞ்சமும் குறையவில்லையே. பத்மா வேதனையோடு விம்மினார். ஏன் ஏழை பெண் என்றால் அவளுக்கென ஆசையும் கனவுகளும் இருக்கக்கூடாதா? அவளுக்கு என்ன இந்த உலகில் வாழ தகுதியற்ற உயிரினமா? ஆத்திரமாக வந்தது உமையாளுக்கு. அதை விடவும் உமையாளை அதிகம் காயப்படுத்தியது ஒன்று. அப்படி ஒரு பெண் கூட ஆதியின் மனைவியாகலாம், தானாக கூடாதா?
நான் எந்த விதத்தில் இங்கே இவர்களுக்கு குறைந்து போய்விட்டேன்? ஆற்றாமையில் கொதித்தது உமையாளின் உள்ளம். ஆரம்பத்தில் ஆதிக்கே விருப்பமில்லையே, எல்லாம் தெரிந்துதானே திருமணம் செய்து கொண்டாய். மனசாட்சி கேட்க வலிக்கும் என தெரியும் தான், ஆனால் வலியை அனுபவிக்கல்தான் அதன் வீரியம் அதிகமாக தாக்கியது. பத்மாவின் முகம் பார்க்க தாங்கிக் கொள்ள முடியவில்லை. விறுவிறுவென வெளியே வந்த உமையாள், ஏன் அத்தை அப்படி ஒரு மருமகளை உங்க பையனுக்கு பார்த்திருக்க வேண்டியதானே? நேரடியாக அகிலாவை பார்த்து நக்கலாக வினவினாள். அகிலா வாயெடுத்து போக அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்தனர். பத்மாவை போல் உமையாளும் காலம் முழுக்க அடங்கி போவாள் என்ற மிதப்பில் இருந்த அனைவருக்கும் ஏமாற்றமே. அதே நேரம் சரியாக பத்மா பழச்சாறு கொண்டு வர குறுக்கே வந்த உமையாள் வாங்கி நங்கென மேசையில் வைத்தாள். போதும் சித்தி, நீங்க சொந்த முக்கியம், உறவு வேணும், அன்பா செய்யறது எல்லாம் இவங்களுக்கு அடிமைத்தனமா தான் தெரியுது. உங்க ஹெல்த் இருக்கிற கண்டிஷனுக்கு இவ்வளவு வேலையெல்லாம் நீங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒண்ணு இங்க வேலையாள் இல்ல, போய் ரெஸ்ட் எடுங்க. யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. அனைவரும் கேட்க உரிமையோடு பத்மாவை அதட்டினாள். அங்கே அனைவரும் முகத்திலும் அடித்தது போன்றிருந்தது. பத்மா அப்படியே உள்ளம் உருகி நெகிழ்ந்து போனார். இத்தனை ஆண்டுகளில் கணவர் சுதாகர் கூட தனிமையில் தான் ஆறுவர் ஆறுதல் கூறுவாரே தவிர அனைவரின் முன்பும் எதுவும் பரிந்து பேசி துணை நிற்க மாட்டார். வெகு நாட்களாக பத்மாவின் மனதில் அவருக்கு சமமாக தன்னை நடத்தவில்லையே என நெருடல் இருக்கிறது. இது நாள் வரையிலும் யாரும் வார்த்தையில் சொல்லி காட்டியதுமில்லை, குறைவாக நடத்தியதும் இல்லை. ஆனால் அடிமனதில் இருந்திருக்கும் தானே, அதனால் தானே இப்படி ஒரு வார்த்தையும் வந்துள்ளது. இத்தனை ஆண்டுகளில் இவர் பெற்ற பெண்களுக்கே கூட இவர் நிலைமை சரிவர புரிந்திருக்கவில்லை. உமையால் புரிந்து கொண்டதும் தனக்காக ஆறுதலில் நின்றதும் உருகித்தான் போனார் பத்மா. பத்மாவை அவர் அறையில் விட்ட உமையால் யாரையும் கண்டு கொள்ளாது விறுவிறுவென அவள் வீட்டிற்கு சென்று விட்டாள். ஆதியோட கல்யாணத்தை பத்தி பேசினது சரி, பத்மா அத்தையை நீங்க இப்படி சொல்லியிருக்க கூடாது சித்தி. ஆத்தியை அகிலாவை குறை கூறினால் நவீனும் கூட மனைவியின் கூற்றி சரி என்றான். பெரியவர்கள் எப்படியோ, ஆனால் பிள்ளைகள் அனைவரும் பத்மாவை தன் பெற்றவர்களை விடவும் அன்போடு ஒருபடி மேலாக பார்க்கின்றனர். அனைவருக்கும் வளர்த்த பாசம் பத்மாவின் மீது அதிகம் இருந்தது. ஆதி விஷயம் அறிந்த போது நொந்து போனான். ஏற்கனவே எச்சரித்தும் இருந்த அகிலா சித்தி அடங்குவதே இல்லை. அதே நேரம் அவன் இருந்திருந்தாலும் என்ன செய்திருப்பானோ அதையே அவன் மனைவி செய்திருக்க சந்தோஷம் தாங்காது அறைக்குள் வந்தவன் உமையாளை தூக்கி சுற்றினான். படபடத்தவள் ஆதியை அணைத்து கொண்டு பயத்தில் கண் மூடினாள். மெல்ல இறக்கிவிட்டவன், thanks Padma, அத்தைக்காக பேசினதுக்கு என்றபடி அவள் அனுமதியின்றி முகம் முழுவதும் முத்தமிட்டான். அவள் இதழை நெருங்க, அவங்க பத்மா சித்தியை பேசல, சித்தியை உதாரணமா காட்டி நான் உங்க குடும்பத்துக்கு தகுதி இல்லைன்னு என்ன பேசுறாங்க.
என்றாள் கசப்புடன். இவன் தான் ஆரம்பத்திலே கூறினானே, என்னோடு உன் வாழ்க்கை நன்றாக இருக்காது, என்னால் உன்னை மகிழ்வாக வைத்துக் கொள்ளவும் முடியாதென்று. அப்போதெல்லாம் ஆதிக்கு மறுமணத்தில் மனமில்லை. வாழ்க்கையில் இவனோடும் இவன் உணர்வோடும் போராட வேண்டியிருக்கும் என்ற எண்ணத்தில் வந்தவளுக்கு இங்கே இவன் உறவுகளோடு போராடுவது கடினமாக இருந்தது. அதிகம் காயப்படுகிறான். உமையாள் உரைத்ததுமே ஆதியின் முகம் அப்படியே சுண்டி போனது. என்னவென்று பதில் சொல்வான்? திருமணம் முடிந்துவிட்ட இத்தனை நாட்களுக்கு பிறகும் ஏன் இப்படி ஒரு பேச்சு? இன்னமும் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. பத்மாவிற்காக இவள் பேசிவிட்டாள். இவளுக்காக யாரும் அங்கே பேசாது போனதில் தன் உறவுகள் அனைத்தும் அந்நியமாக தோன்றியது ஆதிக்கு. சொந்தத்துல பொண்ணு வேண்டானா நந்தினி மட்டும் உங்களுக்கு சொந்தம் இல்லையா? நந்தினிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட வேற ஏதோ ஒரு பொண்ணுக்கு கொடுக்க தயாரா இருக்கிற இடம் அத்தை மகன் எனக்கு இல்லையா? தொண்டை கரகரக்க வேதனையோடு வினவினாள். அல்லிகள் அரும்பி இருக்கும் குளத்தில் இவளை மட்டும் தவறி முளைத்த தாமரையாக பார்க்கின்றனர். உமையாளின் கரம் இரண்டையும் பற்றி தன் உள்ளங்கைக்குள் புதைத்து கொண்டவன், ஹே, அப்படி ஒரு பேச்சுவார்த்தை எங்க வீட்டுல இல்ல. ஒருவேளை அவங்களுக்குள்ள அப்படி பேசியிருக்கலாம், எனக்கு தெரியாது உமையா. எங்க அப்பா நேரடியா வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கத்தான் கேட்டாரு. வேற பொண்ணு பார்க்கவும் இல்லை, பொண்ணை பத்தி பேசவும் இல்லை. அவங்க எல்லாம் எப்படியோ, ஆனா நானும் அப்பாவும் அப்படி நினைக்கல, எங்களை நம்பு என்றான். ஆதியின் வதங்கிய முகம் பார்த்தவள், இவனை நோகடித்து என்ன இன்பம் காணப்போகிறேன் என புத்தியில் உரைத்து அமைதியாகி போனாள். ஆதி கொஞ்சம் வாடினாலே இவள் விழிகளுக்கு கூட காண தாங்காது. ஹரணி ஊருக்கு சென்றதால் கிடைத்த நிம்மதி, வார இறுதியில் பத்மாவின் வீட்டிற்கு யாரும் விருந்திற்கு வராததால் கிடைத்த அமைதி இவர்கள் வாழ்க்கையில் தென்றலாக வீசியது. பத்மா சற்று உடல் நலம் தேறியிருக்க மகளோடு செல்லவில்லை. இங்கே இருப்பதால் அவரும் முடிந்த அளவிற்கு பேத்தி நிலாவோடு நேரம் கழித்தார். ஆதியும் புவனாவும் எப்போதும் போல் வேலைக்கு சென்று வந்தனர். ரங்கராஜன் ஊரிலிருந்து இரண்டு மணி நேர பயண தொலைவில் ஒரு பண்ணை நிலத்தை வாங்கியிருந்தார். ஓய்வு பெற்று வந்த பின் கடைசி காலத்தில் இயற்கையோடும் இயற்கை விவசாயத்தோடும் ஒன்றி போக வேண்டும் என்பது அவர் வெகுநாள் விருப்பமாக இருந்தது. அதற்கான பணியில் அவரும் மும்முரமாக இருந்தார். இரவு உணவிற்கு பின் உமையாள் ஒரு புத்தகத்தை வாசித்தபடி அமர்ந்திருக்க அதே கட்டிலில் எதிர் விளிம்பில் அமர்ந்திருந்தான் கணவன். உமையாளின் மடியில் படுத்திருந்த நிலாசினியோ எப்போது போலே தந்தையோடு ஒளிந்து விளையாடும் அவள் விளையாட்டை விளையாண்டு கொண்டிருந்தாள். அதுவும் அன்னை உமையாளின் புடவையை உபயோகமாக கொண்டு வயிற்று பகுதி புடவையை எடுத்து விளையாடி கொண்டிருக்க ஒவ்வொரு முறையும் நெஞ்சு பகுதி விலகாது பிடித்து கொண்டே இருந்தாள் உமையாள். ஆனா போதும், ஆடை முடியும் முடங்காத அங்கங்கள் அனைத்தும் ஆதிக்கு காட்சியாக கொண்டிருக்க கொஞ்சம் சங்கடமாக உணர்ந்தாள்.
முந்தானை பகுதியை எடுத்து மகளிடம் கொடுத்தவள், இதை வச்சு விளையாடுபட்டு என்றதுமே லேசாக முகம் சுணுங்கினாள் மகள். அவ்வளவுதான், இங்கே அன்பு தகப்பனுக்கு பொறுக்க முடியவில்லை. குழந்தை தானே, விளையாடட்டும் விடு. ஏன் இதுக்கு முன்ன நான் உன்னை பார்த்ததே இல்லையாக்கும் சடத்தபடி நொடிந்தான். அதிக முறை இவன் இதையே உரைத்திருக்க புருவங்கள் சுருக்க யோசனையோடு எப்ப பார்த்தீங்களா வினவினார். உம் பிறந்ததுல இருந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்குமாவது இலகுவாக தோள்களை குலுக்கியவன் பதில் உரைத்தான். கற்பனையில் கூட காண முடியாது. ஐயோ! ஓசையின்றி மனம் அலற கையில் இருக்கும் புத்தகத்தால் முகம் முழுவதும் மறைத்தாள் உமையாள். கண்களில் வெம்மையுற குங்குமமாக சிவந்து குலையும் முகத்தை கட்டுப்பாட்டிற்குள் வைக்க முயன்றாள். சில நிமிடங்களுக்கு பிறகே இவள் முகம் மறைத்திருப்பது புரிய மகளுக்கு ஜாடை காட்டியதும் அவள் விளையாட்டை மீண்டும் துவங்கியிருந்தாள். இன்னும் குழந்தையாத்தான் பார்க்கறானா? உமையாள் உள்ளத்திலே நொடிந்து கொண்டாள். இருவருக்கும் இடையில் இடைவிட்டு துளியும் நகரவில்லை. அம்மனி என்ன செய்றீங்களா? குறும்போடு உமையாளை சீண்ட, பார்த்தா தெரியல படிக்கிறேன் என்றாள் கள்ளமுடன். மகள் வேறு புடவையை இழுக்க பட்டண புத்தகத்தை விட்டு புடவையை பிடித்த உமையாளின் முகமும் தடுமாற்றமும் கண்டு இலகிய மனதோடு குறுநகை விரித்தான் ஆதி. சரி, உனக்கு மேலே படிக்கவோ இல்லை கோச்சிங் கிளாஸ் எதுவும் போறதுன்னா போயேன். ஆதி பொறுப்போடு கூற, கொஞ்சம் வருஷம் போகட்டும். குழந்தையின் மீது பார்வம் வைத்தபடியே உரைத்தாள் பெண். கொஞ்சம் வருஷம் போனா அடுத்த குழந்தை வந்துடுமே என்றதுமே நிமிர்ந்து பார்த்தாள் உமையாள். மிசையோரும் உதடுகள் துடிக்க மலர்ந்த முகமாக குறும்போடு சீண்டினான். உள்ளுக்குள்ளோ ரகசியமாக ரசித்தவள் வெளியிலோ உதட்டை சுளைத்துவிட்டு, வரும் வரும், இப்படி எட்டியே இருந்தா சீக்கிரம் வந்துடும் நக்கலான மென்குரலில் முணங்கியவள் குழந்தையை தூக்கி தோளில் சரித்தபடி சென்று விட்டாள். அவள் பாவனையில் ரசனையோடு ஆதி அடங்காது கலகலவென சிரித்து கொண்டிருந்தான். நன்றி.